ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டுவெல்த்து புக்கு தாங்க வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ டுவெல்த்து புக்கு இன்றைக்கி முடிச்சிருக்க வேண்டியது, இன்றைக்கி முடிச்சுட்டு இன்றைக்கி ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்த்துருக்கணும். ஸோ சில காரணங்களால் டிலே ஆனதுங்க. ஓகேங்களா? அதனால் டிலே ஆகிட்டே இருக்குது. இப்போ இயல் ஏழு அப்படின்றத வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ கொஸ்டின்லாம் ரெடி ஆயிடுச்சு. பவர் கட் ஆனதால் வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுங்க. சரிங்களா? சரி ஓகே, நம்ம இதை முடிச்சுட்டு இது உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து ஓல்டு புக்கு டுவெல்த்து புக்கையும் நம்ம வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதையும் நம்ம போய் ஆகணும். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ளே போகலாம். அது மாதிரி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் பால் அட்டன் பண்ணுங்க. டெஸ்ட் பால் அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் உலகு காக்கும் உயர்கொள்கை கோட்டான் எந்த என தென்கிணி குரலே என கூறும் நூல் எது? சூப்பர். இதை கூறும் நூல் எதுங்க? பி தாங்க இதுக்கான ஆன்சர், புறநானூறு. ஓகேங்களா? புறநானூறு தான் வந்து இதை சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த கோவிற்க யார் சொல்றாரு? சோழ நலங்கிள்ளியை பத்தி பாடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரவோட கடமை கடையாமத்தில் என்ன பண்ணியிருப்பான், வந்து உறங்காம வந்து வீழ்த்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னனை பத்தி சொல்லியிருக்கோம் புறநானூறுல. ஓகேங்களா? அடுத்து, நாட்டின் நிர்வாகத்திறனுக்கு ஒரு சான்று சோழர் கால குடவோலை முறை தேர்தல் கல்வெட்டு எங்கு காணப்படுகிறது? ஓகேங்களா? ஸோ பாருங்க, நம்ம நாட்டோட நிர்வாகத்திறனுக்கான ஒரு சான்றா விளங்கக்கூடிய குடவோலை முறை எங்க இருக்கு பாருங்க, உத்தரமேரூர் கல்வெட்டு. ஓகேங்களா? சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர், உத்தரமேரூர் கல்வெட்டு. அடுத்து, ஒரு அரசன் ஒரு நாளை எவ்வாறு ஒதுக்கி பணியாற்ற வேண்டும் என்பதை கூறும் அதிகாரம். பாருங்க, ஒரு அரசன் வந்து ஒரு நாளைக்கு எவ்வாறு தன்னோட ஒதுக்கி ஒதுக்கி பணிகளை வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து ஒரு அதிகாரத்தை ஒதுக்கியிருப்பாரு. அது சொல்லக்கூடிய அதிகாரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி தாங்க அதுக்கான ஆன்சர், மடியின்மை. ஸோ மடியின்மை அப்படின்ற அதிகாரத்தில் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பார். ஓகே, நாளும் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செய்யின் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து நான்காவது கேள்வி பாருங்க. ஆணையிடும் அரசனும் அடக்கத்துடன் கேட்கும் பணியாளரும் கொண்ட திருநெல்வேலி சுவரோவியம் எந்த நூற்றாண்டை சேர்ந்தது? பாருங்க, அரசன் வந்து ஆணையராவுடையும் அந்த பணியுடன் வந்து ஒரு தொழிலாளி வந்து கேட்கறாப்புலையும் பணியாளர் வந்து கேட்கறாப்புலையும் வந்து பார்த்தோன்னா அந்த நிர்வாகத்திறனுக்கான சான்று சுவரோவியம் வந்து திருநெல்வேலியில காணப்படுதுங்க. அது எந்த நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்றது தான் கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பதினேழாம் நூற்றாண்டு. சி தாங்க இதுக்கான ஆன்சர். இது வந்து எந்த நூற்றாண்டை சார்ந்தது? பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்தது. அடுத்த ஐந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. வையகம் முழுவதும் வரிஞ்சன் ஓம்பும் ஓர் செய் என காத்து இனிது அரசு செய்கின்றான் என கம்பர் யாரை கூறுகிறார்? சூப்பர். யாருங்க? தசரதன். ஓகேங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். கம்பர் வந்து யார் ஆட்சி செய்ய சொல்றாரு? தசரதன் தான். ஒரு சின்ன வயலை என்ன பண்ணுவான், பாதுகாத்து எப்படி இந்த மிக சிறப்பாக நடத்துவனோ அதே போல நாட்டை என்ன பண்றாங்க, மிக சிறப்பாக பாதுகாத்து நடத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கம்பர் வந்து யாரை சொல்லுவாரு? தசரதனை தான் சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்ப தசரதன் ஏதா அதுக்கான ஆன்சர். அடுத்து பொறுத்துக.
சூப்பர். இது நம்ம ஆல்ரெடி நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? உருவக அணிலே நம்ம இதை பார்த்துருப்போம். ஸோ இன்சொல், இதில் இன்சொல்லாம் சொல்லப்படுறது பொறுத்துக்க ஆன்சர் நீங்கள் எடுத்துட்டு இருப்பீங்க. ஸோ இன்சொல் அப்படின்றது விளைநிலம், அப்போ ரெண்டு. வன்சொல், வன்சொல் அப்படின்றது கலை, அப்போ ஒன்று. வாய்மை, வாய்மை அப்படின்றது எருவு. ஓகேங்களா? அப்போ மூணு. அன்பு அப்படின்றது நம்ம பாய்ச்சக்கூடிய நீர், அப்போ நான்கு. டூ ஒன் த்ரீ ஃபோர் எங்க இருக்கு பாருங்க, பியில் இருக்கு பாருங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பி தாங்க. அடுத்து ஏழாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கடலின் வேறு பெயர்களில் பொருந்தாதது எது? ஸோ கடலோட வேறு பெயர்களில் பொருந்தாதது எது? சூப்பர். பானல் அப்படின்னா கனல், கரெக்டு தாங்க. அடுத்து புணர்ப்பு அப்படின்னாலும் கடல், கரெக்டு தாங்க. ஈண்டு நீர், ஈண்டு நீர் அப்படின்னாலும் கடல், கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ டி தாங்க இங்கே தவறா இருக்கு. ஓலயம் அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா வளையம், வளையம் அப்படின்னா கடலை குறிக்கும். அதே போல ஓதம், ஓதம்னாலும் கடலை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ அரளை, அரளை, ஆர்கலி, அரி, அரினாலும் கடலை குறிக்குதுங்க. நல்லா நான் வச்சுங்க. அரி அப்படின்னாலும் கடலை குறிக்குது, அலை அப்படின்னாலும் கடலை குறிக்குது, கடலை குறிக்குது. அழுவம், அலம், அளக்கர், ஆர்கலி, ஆழி, ஈண்டு நீர், உவரி, திரை, பானல், பெருநீர், சுழி, நீராழி, புணர்ப்பு, தென்னீர், பவ்வம், முன்னீர், வரி, ஓதம், வளையம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடலை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. எட்டாவது கொஸ்டின், நீரின் வந்த நிமிர்வரி புரவியும் என குதிரைகள் இறக்குமதி பற்றி கூறுவது எது? நீரின் வந்த நிமிர்வரி புரவியும் என குதிரைகளின் இறக்குமதியை பற்றி கூறும் நூல் எது? சூப்பர். எதுங்க? பட்டினப்பாலை. ஓகேங்களா? ஸோ பட்டினப்பாலை தான் என்ன பண்ணுதுங்க, நீரின் வந்த நிமிர்வரி புரவியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கோம், இந்த குதிரைகள் வந்து இறக்குமதியான விஷயத்தை வந்து சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? பீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து உரோமபுரி சிப்பாய்கள் பாண்டிய போர் படையில் இடம்பெற்றிருந்தார்கள் என்ற குறிப்பு இடம்பெறும் நூல் எது? ஸோ உரோமபுரியை சார்ந்த அந்த சிப்பாய்கள் வந்து என்ன பண்ணாங்க, பாண்டியர்களோட போர் படையில வந்து இடம்பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல் எது? சூப்பர். எதுங்க? சிலப்பதிகாரம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிலப்பதிகாரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்க, ரோமாபுரி, ரோமாபுரியை சார்ந்த அந்த பாண்டிய பேர் சிப்பாய்கள் வந்து பாண்டிய போர் படையில இருந்தாங்க அப்படின்னு சொல்ற தகவல் வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? சிலப்பதிகாரம் இதுக்கான ஆன்சர். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. ஸோ கூற்றை கவனி. மூன்று கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்கு சரியா இருக்குன்னு நீங்க கெஸ் பண்ணுங்க.
ஸோ நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். சங்க இலக்கியங்களின் வாயிலாக முசிறி மிகப்பெரிய துறைமுகமாக யவனர்களின் கப்பல்கள் நிறுத்தி வைக்கப்படும் இடமாக இருந்தது. ஆமாங்க, கரெக்ட் தான். ஒன்றாவது கூற்று கரெக்டாக தான் இருக்கு. புறநானூற்றில் ஐம்பத்தி ரெண்டாவது பாடல் யவனரது கப்பல்கள் பற்றிய குறிப்பு இடம்பெற்றுள்ளது. ஸோ புறநானூற்றில் ஐம்பத்தி ரெண்டாவது பாடல் அப்படின்றது தவறுங்க, ஐம்பத்தி ஆறாவது பாடல் அப்படின்னு வந்திருக்கணும். அப்ப ரெண்டாவது கூற்று இங்க தவறா இருக்கு. பகை நாட்டு செல்வங்களை கொண்டு வந்து தன் நாட்டு மக்களுக்கு இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஸோ இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் வந்து அந்த யவனர்களை வந்து என்ன பண்ணா, அரண்மனை தொழிலாளர்களையும் கட்டுப்படுத்தி வச்சிருந்தான். அந்த நாட்டு மக்களுக்கு வந்து பகைவர்கிட்ட இருந்து எடுத்து வந்த செல்வத்தெல்லாம் கொடுத்தான் அப்படின்றது பதிற்று பத்துல இரண்டாம் பத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கும். ஆமாங்க, கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்போ ஒண்ணு மூணு சரியா இருக்கிறதுனால சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். இது புறநானூறுல ஐம்பத்தி ஆறாவது பாடல்னு வந்திருக்கணும். அடுத்து டைமண்ட் பற்றிய ஷேக்ஸ்பியரின் நாடகம் எந்த மேலாண்மையை கூறுகிறது? ஸோ டைமண்ட் அப்படின்ற அந்த ஷேக்ஸ்பியரோட நாடகம் எந்த மேலாண்மையை கூறுகிறது அப்படின்னு எதுங்க? நிதி மேலாண்மை. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். அது என்ன சொல்லியிருப்பாரு இதுல? ஸோ வர வருமானத்தோட செலவு அதிகமான என்ன ஆகும், நம்ம வந்து பாதிப்பு உள்ளாகும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. நிதி மேலாண்மை. அடுத்து நூத்தி அறுபத்தி ஆறு ஒற்றை வரிகளில் எழுதிய துளிகள் என்னும் நூலின் மூலம் உலக புகழ் பெற்றவர் யார்? ஸோ நூத்தி அறுபத்தி ஆறு ஒற்றை வரிகள் எழுதிய துளிகள் அப்படின்ற நூல் மூலமா உலக புகழ் பெற்றவர் யார்? சூப்பர், யாருங்க? ஹெராக்ளிட்ஸ். ஓகேங்களா? பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஹெராக்ளிட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக புகழ் பெற்றவராக வந்து இருந்திருப்பாரு இந்த நூல் மூலமா. அடுத்து வே இறையன்பு அவர்களின் எந்த நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு தமிழ் வளர்ச்சித்துறை விருது கிடைத்தது? ஸோ தமிழகத்தோட வளர்ச்சித்துறை விருது வந்து நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இறையன்பு சாரோட எந்த நூலுக்கு வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்றதாங்க. ஓகேங்களா? ஸோ எந்த நூல் அப்படின்னா வாய்க்கால் மீன்கள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். வாய்க்கால் மீன்கள் அப்படின்ற நூலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கும். அடுத்து பதினான்காவது கேள்வி, பொருந்தா ஒன்றை கண்டறி. தமிழ் நதி, தமிழ் நதி அப்படின்ற ஒரு கூட்டு தான், நாலு கூற்றுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை கண்டுபிடிக்க பார்க்கலாம் எது தவறா இருக்குன்னு. நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஈழத்தின் திருக்கோணமலையை பிறப்பிடமாக கொண்டு கவிஞர். ஆமாங்க, ஈழத்தோட திருகோணமலையை பிறப்பிடமாக கொண்ட கவிஞர் தான், கரெக்டு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வித்துறையில் பட்டம் பெற்றார். ஆமாங்க, யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி கலைத்துறையில வந்து பட்டியம் கலைத்துறையில் வந்து பட்டம் பெற்றிருப்பாங்க. ஓகேங்களா? கரெக்டு தான். தற்போது கனடாவில் உள்ளார். தற்போது எங்க புலம்பெயர்ந்து கனடாவில் வசிக்கிறார். கரெக்டு தான். ஈழம் கைவிட்ட தேசம் பார்த்தீனியம் எனும் கவிதையை எழுதியுள்ளார். தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா இது எல்லாமே என்னதுங்க? நாவல்கள். ஓகேங்களா? இந்த நாவல்கள்லாம் யார் எழுதியிருக்காங்க? இவங்க வந்து எழுதியிருக்காங்க தமிழ் நதி. அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பதினைந்தாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. சொற்பொருள். ஓகேங்களா? சில நேரம் நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்று சொல்றேன். காய்நெல், காய்நெல் அப்படின்னா விளைந்த நெல், அப்போ மூன்று. செரு அப்படின்னா வயல், அப்போ நான்கு. பரிவு, பரிவு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அன்பு, அப்போ ஒன்று. பிண்டம் அப்படின்னா வரி, அப்போ ரெண்டு. த்ரீ ஃபோர் ஒன் டூ எங்க இருக்கு பாருங்க, சீல இருக்கு பாருங்க. ஸோ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து செவி அறிவுரா துறை, செவி அறிவுரா செவி அறிவுரா துறை என்பது. ஸோ செவி அறிவுரா துறைனா என்ன அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர்ஸ் கீழே இருக்கு பாருங்க. இதுக்கு எது ஆன்சர் வரும்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்க.
சூப்பர். இதுக்கு இது ஆன்சர் வரும் டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு அவன் கேட்க அறிவுறுத்தல் செவி அறிவுரா என்னும் துறையாகும். ஸோ நீ செய்ய வேண்டிய கடமைலாம் இது இருக்குப்பா, இதை செய்ப்பான்னு சொல்லி அந்த அறிவுறுத்துறாங்க, அதுதான் சொல்றாங்க, செவி அறிவுரா துறை அப்படின்னு சொல்லுவாங்க. டி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி பாருங்க. இலக்கண குறிப்பிலிருந்து மூன்று கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. காய்னல் அப்படின்னா பண்பு தொகை, தவறுங்க. ஓகேங்களா? காய்னல்னா என்ன வந்திருக்கணும்? வினைத்தொகை வந்துட்டு இருக்கணும். அப்போ ஒன்னாவது கூற்று இங்க தவறா இருக்கு. பொக்க அப்படின்னா பெயரெச்சம். ஆமாங்க, ஆ விகுதி பெற்று வர்றதுனால பொக்கம் அப்படின்னா பெயரெச்சம், கரெக்ட் தான். அரியா அப்படின்னா ஈர்கட்டை எதிர்மறை பெயரெச்சம், இதுவும் கரெக்ட் தான். அப்ப ரெண்டு மூணு சரியா இருக்கிறதுனால பி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பதினெட்டாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. புறநானூரில் தவறானது எது? புறம் புறப்பாட்டு என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, புறம் புறப்பாட்டுன்னு அழைக்கப்படுது, கரெக்டு தான். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு உவேசா அவர்கள் அச்சில் பதிப்பித்தார். ஆமாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி நாலுல உவேசா அச்சில் பதிப்பித்துட்டு இருப்பார். நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்கன்றதால நான் ஒண்ணு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். The four hundred songs war and wisdom and anthology of poems for classical Tamil the Purananuru என ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். தவறுங்க, ஏன்னா ஜி போப் மொழிபெயர்த்திருக்க மாட்டார். யாருங்க? ஜார்ஜ் ஹெல் ஹார்ட். ஓகேங்களா? ஸோ ஜார்ஜ் ஹெல் ஹார்ட் அப்படின்றவர் தான் வந்து மொழிபெயர்த்திருப்பாரு. அப்போ இங்கே சி வந்து தவறா இருக்குங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி தாங்க. பிசிராந்தியார் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பி. ஆமாங்க, பிசிராந்தியார் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய நாட்டை வந்து யார் அடிஞ்சிருப்பாருன்னா அறிவுடை நம்பி தான் வந்து ஆண்டிருப்பாரு. இது கரெக்டு தான். அப்போ சி தான் இங்கே தவறா இருக்கு, ஜார்ஜ் ஹெல்ஹார்ட் வந்திருக்கணும். அடுத்து பிசிர் என்பது எந்த நாட்டில் இருந்த ஊர்? ஸோ பிசிர் ஆந்தையார் அப்படின்றது, பிசிர் அப்படின்றது ஊர் பெயர், ஆந்தையார் அப்படின்றது ஒரு புலவரோட பெயர். இது ரெண்டையும் சேர்த்து தான் பிசிராந்தியார்னு மாறி இருக்கும். ஓகேங்களா? ஸோ பிசிர் அப்படின்றது பாண்டிய நாட்டிலிருந்து ஒரு பெயர் தாங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து சேரல் இரும்பொறை மன்னர் மன்னர்கள் பற்றிய புகழூர் ஆறு நாட்டான் குன்றின் கல்வெட்டு எங்குள்ளது? ஸோ சேரல் இரும்பொறை பற்றிய இந்த புகழூர் ஆறு நாட்டான் அந்த கல்வெட்டு எங்குள்ளது? சூப்பர், எங்கங்க? கரூர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். கரூர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்வெட்டு வந்து காணப்படுகிறது. அடுத்து எர்லி தமிழ் எபிகிராஃபி எனும் நூலின் ஆசிரியர் யார்? எர்லி தமிழ் எபிகிராஃபி எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர், யாருங்க? ஐராவதம் மகாதேவன். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஐராவதம் மகாதேவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூலோட ஆசிரியர். எர்லி தமிழ் எபிகிராஃபி அப்படின்ற நூலோட ஆசிரியர். மதுரைக்கு அருகில் உள்ள மாங்குளம் கல்வெட்டு யாரை பற்றியது? மதுரைக்கு அருகில் உள்ள மாங்குளம் கல்வெட்டு யாரை பற்றியது?
சூப்பர். இதையும் ஐராவதம் மகாதேவன் தான் வந்து கண்டுபிடிச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ மாங்குளம் கல்வெட்டு எங்க இருக்கு? மதுரை அருகில் மாங்குளம் கல்வெட்டு பாண்டிய மன்னனாகிய நெடுஞ்செழியனுடையதுங்க. ஓகேங்களா? அப்போ பாண்டியர்கள் தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? பாண்டிய மன்னனான நெடுஞ்செழியனுடையது தான். அப்போ பாண்டியர்கள் தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, இது ரொம்ப முக்கியம். ராமாயணத்தின் அகலிகை கதையை வைத்து ராப சாப விமோசனம் எனும் நூலை எழுதியவர் யார்? ராமாயணத்தின் அகலிகை அப்படின்ற அந்த கதையை மட்டும் தனியாக எடுத்து சாப விமோசனம் அப்படின்ற க நூலை எழுதியவர் யாருங்க? புதுமை பித்தன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அழகிரி சாமி வந்து பார்த்தீங்கன்னா விட்டகுறை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெந்தா வெந் வெந்தலா வெந்தலால் வேகாது அப்படின்னு நூலை எழுதியிருப்பாரு. பத்ம வேகம் அப்படின்னா ஜெயமோகன் எழுதியிருப்பாரு. அரவான் அப்படின்றத ராமகிருஷ்ணன் எழுதியிருப்பாரு. ஆனா இதுக்கான ஆன்சர் எதுங்க? புதுமை பித்தன் சாப விமோசனம் அப்படின்ற நூலுங்க. அடுத்து முருகு முருகு உரன் முன்போடு கடுஞ்சினம் செருக்கி பொருத யானை. சூப்பர். எதுங்க? நற்றிணை. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஒரு யானை வந்து கோபத்தோட போர் போர் புரிஞ்ச அந்த இது என்ன பண்ணியிருக்காங்க? முருகனோட வீரத்தோட என்ன பண்ணியிருக்காங்க? கம்பேர் பண்ணியிருப்பாங்க. அது எந்த நூலில் காணுதுன்னா நற்றிணையில் தான் வந்து காணப்படுதுங்க. அடுத்து பலர் துஞ்சவும் தாம் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும் யார்? விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும் யார்? சூப்பர். யாருங்க விழித்திருப்பாரு? சோழன் நலங்கிள்ளி தான் விழித்திருப்பாரு. அவரை பாடியவர் யாருங்க? கோவூர்குழார் தான் அவரை பாடியிருப்பார். அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். விழித்திருந்தவனை வந்து சோழன் நலங்கிள்ளி, அவரை பாடியவர் கோவூர்கிழார். அடுத்து சிந்துவெளி நாகரிகம் பற்றிய தமிழில் முதன் முதலில் மொகஞ்சதாரோ அல்லது சிந்துவெளி சமவெளி நாகரிகம் எனும் நூலை இயற்றியவர் யார்? தமிழில் முதன் முதலில் மொகஞ்சதாரோ அல்லது சிந்து சமவெளி நாகரிகம் எனும் நூலை இயற்றியவர் யார்? சூப்பர். யாருங்க? மா ராசமாணிக்கனார். டி தாங்க இதுக்கான ஆன்சர். மா ராசிக மாணிக்கனார் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூலை வந்து எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம யூனிட் செவனும் நம்ம வந்து முடிச்சுட்டுங்க. இப்போ எயித்து புக்கில் ஒரே ஒரு யூனிட் தான் இருக்குது. டுவெல்த்து புக்கில் எட்டாவது யூனிட் மட்டும் தான் இருக்குது. அந்த எட்டாவது யூனிட்டும் நாளைக்கு காலையில் உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். ஸோ நாளைக்கு காலையில் நம்ம டுவெல்த்து புக்கை முடிக்கிறோம். ஸோ நாளைக்கு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் டூ புக் வந்து ஒரு ஃபுல் ரிவிஷன் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அப்படியே லைவ் டெஸ்ட்டில் old book plus two book நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். அது முடிஞ்சதுக்கப்புறம் அநேகமாக அந்த சிறப்பு தமிழ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலான்னு இருக்கோம். ஓகேங்களா? இது உங்களுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் லெவன்த்து டுவெல்த்து மட்டும் ஒரு டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ லெவன்த் டுவெல்த் ஒரு டெஸ்ட் நம்ம ஒரு கம்பேரிசன் டெஸ்ட் வச்சுட்டோம் அப்படின்னா அப்புறம் சிக்ஸ் டு டுவெல் கூட டைம் இருந்தால் நம்ம சிக்ஸ் டு டுவெல் தமிழ் ஒரு டெஸ்ட் வச்சிடலாம் அப்படின்னு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோஸ் புதுசாக என்ன வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், கூட ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ சண்டே வந்து உங்களால் யூனிட் எயிட் வந்து டெஸ்ட் வச்சா அட்டன் பண்ண முடியுமா? அதுக்குள்ளே கவர் பண்ணிவிட்டு உங்களால் அட்டன் பண்ண முடியுமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி சொன்னீங்கன்னா நம்ம சண்டே வந்து யூனிட் எயிட் வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ யூனிட் எயிட் வந்து சண்டே உங்களால் கவர் பண்ண முடியும் அப்படின்னா சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்படின்னா I N I N M Indian National Movement, இது ரெண்டுத்துல எது எது வைக்கலாம்னு சொல்லுங்கள். உங்களால் கவர் பண்ண முடியும்னு சொல்லுங்கள், பண்ணிடலாம். ஏன்னா இந்த வாரம் யூனிட் எயிட்டும் அடுத்த வாரம் யூனிட் நைனும் பார்த்துட்டா ஓரளவுக்கு யூனிட் எயிட் நைன்ல இருந்த கொஸ்டின் நம்ம என்ன பண்ண முடியும், அட்டன் பண்ண முடியும் அப்படின்னு நான் பிளான் பண்ணுறேன். ஸோ யூனிட் எயிட் ஓகே அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள். யூனிட் எயிட் ஓகேன்னு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்கன்னா நம்ம சண்டே வந்து யூனிட் எயிட் வந்து நம்ம டெஸ்ட் வச்சிடலாம். ஓகேங்களா? நீங்களும் வேகமாக வந்து என்ன பண்ணுங்க, படிச்சிருங்க.
ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகேங்களா? இது உங்களோட மார்க் எவ்வளோன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். சண்டே வந்து எந்த டெஸ்ட் வைக்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.